ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை மிஞ்சி நிற்கும் தன்மையழாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் ஒழுத்தாய் மனமே மகிழ்ந்து. இன்றைய தினம் திருவாடிப்பூரம் மிக முக்கியமான ஒரு திருநன்னாள் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு. ஆண்டாள் நாச்சியார் இந்த உலகத்திலே வந்து அவதரித்து நமக்காக பல உபகாரங்களை செய்திருக்கிறாள். அதையெல்லாம் இந்த தினம் நாம் அவசியம் நினைவு கூற வேண்டும். ஆண்டாள் நாச்சியாருக்கு ஒரு தனிப்பெருமை உண்டு. மற்ற ஆழ்வார்களை காட்டிலும் விசேஷமான பெருமை. மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் இந்த சம்சாரத்திலே மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து என்று உழன்று கொண்டிருந்தவர்கள். அவர்களை எம்பெருமான் தான் தூங்கிக் கொண்டிருந்த அவர்களை எழுப்பி ஞானத்தை கொடுத்தான். ஆனா ஆண்டாள் நாச்சியார் எப்படிப்பட்டவள்னா பூமி பிராட்டி. பூமி பிராட்டி தானே இவ்வுலகிலே வந்து அவதாரம் பண்ணினாள். அதனாலே இயற்கையாகவே அவளுக்கு ஞான பக்தி வைராக்கியங்கள் எல்லாம் நிறைந்து இருக்கின்றன. அவள் என்ன பண்ணுகிறாள்னா பெருமானை போய் எழுப்பி அவனுக்கு உணர்த்துகிறாள், என்னுடைய கைங்கரியத்தை நீ கொள்ள வேண்டும். பெருமாள் மற்ற ஆழ்வார்களை எழுப்பி நீங்கள் எல்லாம் எனக்கு கைங்கரியங்கள் பண்ணுங்கோன்னு அவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அவர்களை கொண்டு மற்றவர்களுக்கும் உணர வைத்தான். ஆனா ஆண்டாள் நாச்சியார் தான் வந்து பெருமாளிடத்திலே சொல்லுகிறாள், நீ வந்து எங்களுடைய கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் உனக்கு சொரூபம், அதுதான் எங்களுக்கும் சொரூபம் என்று இந்த விஷயத்தை காட்டக்கூடியவள் ஆண்டாள். இதைத்தான் நீலா துங்க ஸ்தனகிரிதடி சுத்தம் உத்போத்திய கிருஷ்ணம் என்று அந்த எம்பெருமானை எழுப்பி அறிவிக்கிறாள். அத்தியாபயந்தி என்று இவள் சொல்லிக் கொடுப்பதை எடுத்து காட்டுகிறார் பராசர பட்டர். இது ஆண்டாள் நாச்சியாருக்கு இருக்கக்கூடிய விசேஷமான தன்மை. அதற்கு மேலே அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியா என்று சொல்லும்படிக்கு ஆழ்வார்கள் எல்லாருக்கும் ஒரே வாரிசாக, பெண் வாரிசாக ஆண்டாள் நாச்சியார் அமைந்திருக்கிறாள். அவளிடத்தே இருக்கக்கூடிய எல்லா பக்தியும் சேர்ந்து ஒரு வடிவெடுத்தா போலே ஆண்டாள் நாச்சியார் இருக்கிறாள் என்று பார்க்கலாம். நமக்கு ஆண்டாள் நாச்சியார் இந்த திருப்பாவையிலே ஆரம்பத்திலேயே அர்த்த பஞ்சக ஞானத்தை ஊட்டுகிறாள். நமக்கு யார் அர்த்த பஞ்சக ஞானத்தை ஊட்டுகிறார்களோ அவர்களுக்கு முக்கியமான ஸ்தானம் ஆச்சாரிய ஸ்தானம்.
அப்படி நமக்கு ஆச்சாரிய ஸ்தானத்திலே இருந்து கொண்டு ஆண்டாள் நாச்சியார் அர்த்த பஞ்சகத்தை முதல் பாசுரத்திலேயே காட்டுகிறாள். நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று இந்த ஒரு வாக்கியத்திலேயே சகல சாஸ்திர தாத்பரியமான அர்த்த பஞ்சகம் அமைந்திருக்கிறது. எல்லா வேதங்களுக்கும் தாத்பரியமாக அர்த்த பஞ்சகம் இருக்கிறது என்பதை பெரியோர்கள் காட்டுவார்கள். ஜீவாத்ம ஸ்வரூபம், பரமாத்ம ஸ்வரூபம், உபாய ஸ்வரூபம், உபேய ஸ்வரூபம், விரோதி ஸ்வரூபம் என்று இந்த 5 விஷயங்களை நாம் நன்றாக உணர வேண்டும். இதை உணர்ந்தால்தான் மேலே நமக்கு சம்பிரதாய விஷயங்களையே அறிய முடியும். இந்த அர்த்த பஞ்சக ஞானத்தை நமக்கு ஆண்டாள் நாச்சியார் முதல் பாசுரத்திலேயே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று காட்டுகிறார். நாராயணனே என்று சொல்வதனாலே பரமாத்ம ஸ்வரூபம் தெரிகிறது, நமக்கே என்பதனாலே ஜீவாத்ம ஸ்வரூபம் தெரிகிறது. பரமாத்மா எப்படிப்பட்டவன்? எல்லாரையும் விட உயர்ந்தவன், சர்வேஸ்வரன், ஸ்ரீயப்பதி. அவன் எல்லா கல்யாண குணங்களுக்கும் இருப்பிடமானவன், எல்லா தோஷங்களுக்கும் எதிர்த்தட்டானவன். சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம என்று சொல்லும்படிக்கு சத்தியம் என்றால் நித்தியமாக இருப்பவன், அனந்தம் என்றால் எல்லையற்று இருப்பவன், காலத்தாலே தேசத்தாலே வஸ்துவாலே அவனுக்கு எல்லை கிடையாது. ஞானம் என்றால் ஞானமயனாக இருப்பவன் என்று இதெல்லாம் பகவானை பற்றிய விஷயங்கள். அது பரமாத்ம ஸ்வரூபம், அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நாராயணனே என்று காட்டுகிறாள். நமக்கே என்றால் நாம் எல்லாம் ஜீவாத்மாக்கள், நம்முடைய ஸ்வரூபத்தை நாம் உணர வேண்டும். அதை இந்த நமக்கேங்கிற வார்த்தையிலேயே காட்டுகிறாள். நமக்குன்னா எம்பெருமானையே எதிர்பார்த்திருக்கிற நமக்கு எப்படி ஒரு பறவையானது மேகத்தையே எதிர்பார்த்திருக்குமோ ஜலத்துக்காக, சாதக பக்ஷி என்று சொல்லுவார்கள். இந்த பக்ஷி மேகத்தையே தான், ஆகாசத்தையே பார்த்து கொண்டிருக்கும், மற்றபடி வேற எதையுமே அது எடுத்துக்கொள்ளாது. அதே போல எம்பெருமானையே நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்கள் என்று தருதுயரம் தடாகேல் உன் சரணல்லால் சரண் இல்லைங்கிற 10 பாசுரங்களிலே குலசேகர ஆழ்வார் மிக அழகாக இந்த ஜீவாத்ம பரமாத்ம சம்பந்தத்தை இந்த 10 பாசுரங்கள் மூலமாக காட்டியுள்ளார். நவ்வித சம்பந்தம் அதிலே காட்டப்பட்டிருக்கு என்று சொல்லுவார்கள். அதாவது பிதா புத்திர சம்பந்தம். பகவான் பிதா என்றால் நாம் புத்திரர்களாக இருக்கிறோம், அவன் சேஷி என்றால் நாம் சேஷபூதர்களாக இருக்கிறோம், அவன் பர்த்தா என்றால் நாம் பாரியைகளாக இருக்கிறோம் என்று இப்படி 9 விதமான சம்பந்தங்கள் சொல்லுவார்கள். அந்த சம்பந்தங்களை எல்லாம் உடைய நமக்கு என்று அந்த இடத்துல இதெல்லாம் ஆழமா பார்க்க பார்க்க நமக்கு புரியும். அதுக்கு மேலே நாராயணனே நமக்கே பறை. இந்த பறைங்கிற வார்த்தை தான் உபேயத்தை குறிக்கிறது, கைங்கரியம். இந்த திருப்பாவை முழுக்கவே பறை பறைங்கிற வார்த்தை வரும். பறைன்னா ஒரு வாத்தியம் என்று பொதுவாக சொல்லிவிடுவார்கள். இந்த வாத்தியத்தை கேட்டு வந்தார்கள் என்று பொதுவாக தமிழறிந்தவர்கள், வெறுமனே தமிழ் மட்டும் அறிந்தவர்கள் அப்படி சொல்லிடுவார்கள். ஆனால் நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாம் பறை என்பது வெறுமனே வாத்தியத்தை மட்டும் சொல்லவில்லை. இந்த பெண்கள் எல்லாம் கண்ணனிடத்திலே வந்து அந்த வாத்தியத்தை கேட்டா வந்து நிற்கிறார்கள் இல்லை, அதற்கு மேலே அவர்கள் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுவதை விரும்பி இருக்கிறார்கள், அதைத்தான் பிரார்த்திக்கிறார்கள் என்று அந்த கைங்கரிய பிரார்த்தனை, அந்த கைங்கரியம் என்பது வேணும் என்பதை நமக்கு புரிய வைப்பதற்காக பறை என்பதை கொண்டு அதை காட்டுகிறாள். நமக்கே பறை தருவான். தருவான்ங்கிறது தான் உபாயம். யாரு நமக்கு உபாயமாக இருக்கிறார்கள்? எது நமக்கு உபாயமா இருக்கு பகவானை அடைவதற்கு? நாராயணன் பகவான் தெரிஞ்செடுத்து, நாம் சேஷபூத்தர்கள் அடியார்கள் தெரிஞ்செடுத்து, நமக்கு வேணுங்கிறது கைங்கரியம்னு தெரிஞ்செடுத்து, இந்த கைங்கரியம் நமக்கு எப்படி கிடைக்கும்? அவன் கொடுத்தால் கிடைக்கும். நாமா அதை எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது கிடைக்கவே மிகவும் அரிது. ஏதோ ஒன்னிரண்டு அதிகாரிகள், பக்தி யோக நிஷ்டர்கள், ஞான யோக நிஷ்டர்கள் உலகத்திலே பார்க்கலாம். ஆனாலும் அவர்களுக்குமே கூட அவர்கள் அந்த பக்தி யோகத்தை அனுஷ்டித்தார்கள் என்றால் கடைசியிலே அந்த பக்தி யோகம் இவர்கள் பண்ணினார்கள் என்பதை பார்த்து பலன் கொடுப்பது பகவான் தானே. பக்தி யோகம் ஒன்றும் பலன் கொடுப்பதில்லை. பக்தி யோகம் ஒரு செயல். அந்த செயல் பண்ண பண்ண அது முடிஞ்சுட்டே இருக்கும். ஆனா இவன் இந்த செயலை பண்ணினான் என்று ஒருவன் அதை திருவுள்ளத்திலே கொண்டு அதற்கு பலன் கொடுக்கிறானே, அது யாரு? அவன் பகவான் தான். ஆக எப்படி பார்த்தாலும் எந்த உபாயத்தை கை கொண்டாலும் கடைசியிலே பலன் கொடுப்பது பகவான் தான் என்பது திண்ணம். அதிலே நாம் மற்ற உபாயங்களை கை கொள்ளாமல் பிரபன்னர்களாக இருப்பதனாலே பகவானையே உபாயமாக கொள்பவர்கள். இந்த விஷயத்தை இன்னொரு விஷயமா கூட, இன்னொரு விதமா கூட புரிய வைக்கலாம். அதாவது பகவானுடைய கருணையே நமக்கு உபாயம் என்பது. இது கோமட்டம் சுவாமி இந்த ஒரு உதாரணத்தை காட்டுவார். ஒரு பிச்சைக்காரன் இருக்கான். அவன் வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறான். இந்த காலத்துல ரொம்ப குறைஞ்சிட்டார்கள். அந்த காலத்துல எதிர்பார்த்து வருவார்கள். ஏன்னா எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல மற்றவர்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வீணாக்க மாட்டார்கள். ஏதோ பிரசாதம் இருந்தா கூட அதை கேட்டு வருபவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இப்படி அந்த காலத்துல பிச்சை எடுத்துட்டே வருவார்கள். அம்மா தாயே பிச்சை கொடு என்று கேட்டுட்டே வருவார்கள். இப்ப இவன் கேட்கிறான், ஒரு வீட்டுல கேட்கிறான், ரெண்டு வீட்டுல கேட்கிறான், மூணு வீட்டுல கேட்கிறான், அங்கெல்லாம் கொடுக்கல. நாலாவது வீட்டுல போய் கேட்கிறான். அந்த இல்லத்தரசி, அந்த குடும்ப தலைவி, அவள் வந்து அவனுக்கு பிக்ஷையை அளிக்கிறாள், ஏதோ ஒரு உணவு அளிக்கிறாள். அவன் அதை வாங்கிக்கிறான், அதை சாப்பிட்டுட்டு திருப்தியா இருக்கான். ஓ, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் நினைக்கிறான், நான் கேட்டதுனால தான் எனக்கு கிடைச்சது, அப்ப நான் கேட்டதுதான் இங்கே உபாயம் என்று அவன் நினைத்தான் என்றால், அது பொருத்தமற்றது. ஏன்னா இவன் முதல்ல 3 வீட்டுல கேட்டிருக்கான், அங்கே கிடைக்கலையே. அப்ப கேட்டதுனாலதான் கிடைச்சது என்றால் முதல் வீட்டிலேயே கிடைச்சிருக்கணும், ரெண்டாவது வீட்லயும் கிடைச்சிருக்கணும், மூணாவது வீட்லயும் கிடைச்சிருக்கணும். அப்ப இவன் கேட்டது அங்கே உபாயம் இல்லை. வீட்டிலே இருந்த இல்லத்தரசிக்கு மனதிலே இவனுக்கு கொடுக்க வேணும் என்கிற எண்ணம் இருக்கிறது தான் அங்கே காரணமாக. அந்த பலனை பெற்றுக் கொடுப்பதற்கு எது காரணமா இருக்கு? இந்த இல்லத்தரசி நினைக்கிறாள் இவனுக்கு கொடுக்கலாம் வந்து கேட்டவனுக்கு. இப்போ ஒருவேளை இவன் கேட்காமலே போயிருந்தான்னா அப்ப என்ன ஆயிருக்கும்? அப்போ அந்த இல்லத்தரசிக்கு தெரியாமலே கூட போயிருக்கலாம். அதனால இதனாலதான் நமக்கு என்ன தோன்றதுன்னா அந்த கேட்டது காரணமோ என்கிற எண்ணம் வருகிறது. ஆனா அந்த பெண் கொடுக்கணுங்கிற எண்ணம் இருப்பவளா இருந்தா அவள் என்ன பண்ணுவா? அவள் வந்து அந்த பாத்திரத்துல ஒரு சாதத்தை வச்சுட்டு வாசல்ல வந்து உக்காந்துப்பா, இன்னைக்கு கொடுத்துடலாம், யாராவது வந்தா கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அதனாலே ஆக மொத்தம் அவளுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தா எப்படியோ அது அவனுக்கு வந்து சேரும். அதனால நான் இங்க கேட்டது என்னது, தனக்கு ஒரு தேவை இருக்குங்கிறத அறிவிக்கிறது மட்டும்தான். இதை எதற்காக இதெல்லாம் விளக்குறோம்? இது ஒரு சாதாரண உதாரணம் தான். ஆனா சரணாகதி தத்துவமே இதுதான். நாம் பகவானிடத்துல சரணாகதி பண்றோம். இப்ப சரணாகதி பண்ணும் பொழுது நாம் பண்ணக்கூடிய சரணாகதி உபாயமா பிரபத்தி உபாயமா என்ற கேள்வி வந்துடும் பல சமயங்கள்ல. அந்த பிரபத்தி உபாயம் இல்லை என்பதை நம்முடைய பெரியோர்கள் நன்றாக விளக்கி காட்டி அதுக்குதான் காட்டியுள்ளார்கள். அதுக்குதான் இந்த உதாரணம். நான் சரணாகதி பண்ணுவதனாலே என்ன தெரிய வைக்கிறோம் பகவானிடத்துல? நமக்கு அந்த அடிமைத்தனத்திலே ருச்சி இருக்குங்கிறத தெரியப்படுத்துறோம். ஆனா இப்ப நான் தெரியப்படுத்தினதுதான் எனக்கு பலன் கிடைத்தது காரணம் என்று நாம் நினைத்தோம் என்றால் அது தவறு. ஏன்னா நாம் தெரியப்படுத்தினதுக்கும் காரணம் அவன்தான். அவன்தான் உள்ளே இருந்து நம்மை தூண்டிக்கொண்டே இருக்கிறான், நம்மை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கிறான். அவன் அதை பண்ணவில்லை என்றால் நாம் இந்த வார்த்தையை கூட சொல்லியிருக்க மாட்டோம். நாம் இந்த வார்த்தையை சொன்னதுக்கு பிறகும் கொடுக்கறதும் கொடுக்காதும் பகவான் கையில தானே இருக்கு. அவன் நம்ம பார்த்து நினைக்கலாம், நீ இவ்வளவு பாப்பங்கள்லாம் பண்ணியிருக்க, நான் எதுக்கு உன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூட சொல்லிடலாம். அது சொல்றதுக்கும் அவனுக்கு உரிமை இருக்கிறது. அதனாலே அப்படி அவன் சொல்லாமல் கொடுக்கிறான் என்றால் அவனுடைய கருணை தானே காரணம். அப்ப அந்த பகவத் கருணை தான் இவனுக்கு பலத்தை கொடுப்பது. அப்ப நான் சொல்லாமலே விட்டுடலாமா என்றால் நாமும் அதை சொல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு ருச்சி இருக்குங்கிறத நாம் வெளியிடணும். அதை கேட்டால் அவனுக்கு சந்தோஷம் ஏற்படும். அனாதி காலமாக இந்த சம்சாரத்திலே உழன்று கொண்டிருந்தவன் இன்னைக்கு வந்து நம்ம இடத்துல ருச்சி இருக்குன்னு தெரிவிக்கிறானே, ஆஹா இது ரொம்ப நல்லது, இவனை நாம் கை கொள்ளலாம் என்று அவனும் நம்மை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறான். எப்படி இந்த உபாயம் அவனே என்பதை முக்கியமாக எங்கே காட்டுகிறான் என்றால், கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்பான், காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறை விருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா. அந்த பாசத்துல புண்ணியம் யாமுடையோம்னு சொல்லும் பொழுது இந்த பகவான் தான் நமக்கு புண்ணியம். அதுவும் நாம் அதை சம்பாதித்த புண்ணியம் இல்லை, அவனா வந்து சேர்ந்த புண்ணியம். அவனா இந்த இடை குலத்திலே வந்து தேர்ந்தெடுத்து அவர்களிடத்தே நடுவிலே வந்து பிறந்து அவர்களுக்கு நன்மையை பண்ணினான் என்று இந்த உபாயத்தை காட்டக்கூடிய பாசுரம் கறவைகள் பின் சென்று, உபேயத்தை காட்டக்கூடிய பாசுரம் சித்தஞ்சிறுகாலே. இப்படி இந்த நாலு விஷயங்கள் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று நாலு விஷயங்கள் காட்டியிருக்காள். விரோதி ஸ்வரூபம் நமக்கேங்கிறதுலே அடங்கிடுறது. ஏன்னா நாம் இருக்கிறது சம்சாரத்தை தானே. இப்போ சம்சாரம் தான் நமக்கு விரோதி. சம்சாரம் உடனே மனைவின்னு நினைச்சிருவார்கள், இல்ல குடும்பம்னு நினைச்சிருவார்கள். சம்சாரம்னா நாம் இருக்கக்கூடிய இந்த லீலாவிபூத்தி முழுக்கவே சம்சாரம் தான். அதிலே முக்கியமாக நம்முடைய உடம்பு, நம்முடைய உடம்பு தான் நம்மை தடுக்கிறது பகவானிடத்துல. இப்பொழுது போய் பகவானை அடையாமல் இருக்கிறதுக்கு எது காரணம்னா இந்த உடம்பு தான் நம்மை தடுத்து கொண்டிருக்கிறது. இந்த உடம்பு தான் நமக்கு அனுகூலமாகவும் இருக்கிறது பகவானை அடைவதற்கு. அந்த விஷயத்தில் நல்லது. ஆனா பகவானை அடையாமல் ஒரு தடையாக இருப்பதும் இந்த உடம்பு தான். அதனாலே இந்த விரோதியை போக்கித்தான் நம்மை பகவான் கை கொள்கிறான். அதனால நமக்கேங்கிறதுலேயே இந்த விரோதி ஸ்வரூபமும் அடங்கிடுறது. இப்படி அர்த்த பஞ்சகத்தை மிக அற்புதமாக ஆண்டாள் நாச்சியார் இந்த திருப்பாவையிலே முதல் பாசுரத்திலேயே காட்டியிருக்கிறாள். அப்படிப்பட்ட ஆண்டாள் நாச்சியாருடைய திருநக்ஷத்திர வைபவம் என்று திருவரங்கம் பெரிய கோயிலிலே காலையிலிருந்து நிறைய சந்நிதிகளிலே கைங்கரியங்கள் நிறைய நடக்கிறது. பரம்பதநாதன் சந்நிதியிலே ஆண்டாள் நாச்சியாருடைய வைபவம், அடுத்தது வெளியாண்டாள் சந்நிதியிலே இப்பொழுது திருமஞ்சனம் சேவா காலம், அதற்கு பிறகு உள்ளாண்டாள் சந்நிதியிலே திருமஞ்சனம் சேவா காலம், அதுக்கு பிறகு ராத்திரி திரும்பவும் வெளியாண்டாள் சந்நிதியிலே சாத்துமுறை. இது வரிசையா நிறைய காரியக்கிரமங்கள் இருக்கு. அடியனும் விடை கொள்ள வேண்டும். இப்படி ஒரு நல்ல சத்கோஷ்டி, நல்ல அழகான ஒரு கோஷ்டியை ஏற்படுத்தி ஸ்ரீமதி ரம்யா நல்ல முயற்சியாக தொடர்ந்து அருளி செயல் அனுபவங்களிலே ஈடுபட்டு வருவது மிகவும் சந்தோஷம். மேலும் மேலும் நிறைய மங்களங்கள் ஏற்பட்டு மேலும் மேலும் நிறைய கைங்கரியங்கள் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணும்படிக்கு ஆண்டாள் நாச்சியாரை பிரார்த்தித்து அமைகிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆண்டாள் நாச்சியார் திருவடி.
你。